ஹாய் நண்பா நண்பீஸ், TET எக்ஸாம் விஷயமா ஒரு சில முக்கியமான அப்டேட்ஸ்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புனால இந்த வாட்டி TET எக்ஸாம் அப்ளை பண்ண ஒரு எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 4 லட்சத்தை கடந்திருக்கு. கடந்த லாஸ்ட்டு 4 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா TET எக்ஸாம் அப்ளை பண்ண ஒரு எண்ணிக்கையை வந்து 4 லட்சம் கடக்கவே இல்லை. முதல் முறையாக லாஸ்ட்டு 4 இயர்ஸ்க்கு அப்புறமா TET எக்ஸாம் அப்ளை பண்ண ஒரு எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா 4,80,000 பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. இன்னும் 2 நாள் அவகாசம் கொடுத்துருந்தா 5 லட்சம் பேர் மேலே அப்ளை பண்ணியிருப்பாங்க. இதுக்கு எல்லாமே காரணம் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் வச்ச செக்கு, டீச்சருக்கு வச்ச செக்குனால இப்போ நிறைய டீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த TET எக்ஸாம் இப்போ அப்ளை பண்ணியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் வச்ச செக்குனால இப்போ நிறைய டீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா போட்டி போட்டு அப்ளை பண்ணியிருக்காங்க TET எக்ஸாமுக்கு. அதனால தான் இந்த எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. இந்த எக்ஸாம் வந்து நவம்பர் 15, 16ஆம் தேதிகளை கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாமுக்கு வந்து அப்பியர் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் சைட்லேயும் சுப்ரீம் கோர்ட்டை பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக ஒரு மனு தாக்கல் பண்ண போகிறாங்க, மேல்முறையீடு பண்ண போகிறாங்க. அந்த மேல்முறையீடுல நிறைய ஸ்டேட் கவர்மெண்ட்டும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அந்த TET எக்ஸாம் விஷயமா ஒரு பாசிட்டிவாக அப்டேட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பள்ளி கல்வித்துறை வந்து புதுசாக வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. இந்த RTE சட்டம் வந்து என்ன சொல்லுது? RTE சட்டம் 2009 பிரிவு 23 பார்த்தீங்கன்னா புதிய ஆசிரியர் நியமனங்களுக்கு மட்டுமே குறைஞ்சபட்ச தகுதியை வந்து நிர்ணயித்திருக்காங்க. அதே நேரம் ஏற்கனவே ஜாப்பில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு கட்டாய ஓய்வு அளிக்க முடியாது அப்படின்னு தெளிவுபடுத்தியிருக்காங்க. 2010 ஆண்டில் வெளியிடப்பட்ட தேசிய ஆசிரியர் கல்வி மன்றத்தின் NCTE அறிவிப்பிலும் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட தேதிக்கு முன்னாடி பணி நியமனம் செய்யப்பட்ட ஆசிரியர்களுக்கு TET எக்ஸாம் பொருந்தாது அப்படின்னு தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ இந்த TET எக்ஸாம் வந்து பின்னோக்கி பயன்படுத்துவது டீச்சர்ஸுடைய உரிமைகளை பறித்து தேவையற்ற சிக்கலையும் கற்பித்தல நிலையற்ற தன்மையை உருவாக்கும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டீச்சர்ஸுடைய சேவை பாதுகாப்பை வந்து பாதுகாக்க சொல்லி பிரதமர் மோடிக்கே பார்த்தீங்கன்னா ABRSM வந்து வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. அது என்ன ABRSM கேட்கலாம். இது வந்து ஒரு அமைப்பு, அகில பாரதிய ராஷ்டிரியா சாய்க்ஷிக் மகா சங்கம். ஸோ இது வந்து ஒரு டீச்சர் அசோசியேஷன். 1988 தான் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இவங்க தான் பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடிக்கு ஒரு டீட்டெயில்டாக ஒரு ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க வச்ச ரெக்வஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தான் சொல்லியிருக்காங்க, 2010க்கு முன்னாடி இருக்க டீச்சர்ஸோடைய சேவை பாதுகாப்பையும் வாழ்வாதாரத்தையும் ஆபத்தில் இருக்குது, அதை வந்து காக்க சொல்லி வலியுறுத்தியிருக்காங்க. இப்போ இதே விஷயமா உடனடியாக பிரதமர் மோடி தலையிட்டு தீர்ப்பில் பார்த்தீங்கன்னா வருங்கால நியமனங்களுக்கு மட்டுமே பொருந்தும் வகையில் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முக்கியமாக 2010க்கு முன்னாடி நியமிக்கப்பட்ட 20 லட்சம் டீச்சர்ஸுடைய பாதுகாப்பு கண்ணியம் காக்கப்பட வேண்டும்ன்ட்டு வலியுறுத்தியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்போ கண்டிப்பாக டீச்சர்ஸ்க்கு ஃபேவராக தான் பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அகைன் கவர்மெண்ட் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா மேல்முறையீடு பண்ண போகிறாங்க. ஈவன் கவர்மெண்ட்டே டீச்சருக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ்க்கு ஃபேவராக தான் வரும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.